இந்தியா ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையேயான T20 cricket தொடர் தற்போது ஆஸ்திரேலியாவில் வைத்து நடைபெற்று வருகிறது. இந்த தொடரில் ஏற்கனவே 3 போட்டிகள் முடிவடைந்திருக்கிறது. இதில் முதல் போட்டி மழையால் தடைப்பட்டு முடிவே இல்லாமல் நிறுத்தப்பட்டது. அதற்கு பிறகு இரண்டாவது T20 போட்டியில் ஆஸ்திரேலிய அணி வெற்றி பெற்றிருந்தது. அதனைத் தொடர்ந்து சமீபத்தில் நடைபெற்ற மூன்றாவது T20 போட்டியில் இந்திய அணி அபாரமாக விளையாடி ஆஸ்திரேலிய அணியை வீழ்த்தியிருந்தது. இதனால் இந்த 5 T20 போட்டிகள் கொண்ட தொடரில் இப்போது 3 போட்டிகள் முடிவடைந்த நிலையில் 1-1 என்ற கணக்கில் இந்த தொடர் இப்போது சமநிலையில் இருக்கிறது. இதற்கு பிறகு மீதியிருக்கும் 2 T20 போட்டிகளையும் எந்த அணி வெற்றி பெறுகிறதோ அந்த அணி 3-1 என்ற கணக்கில் இந்த தொடரை கைப்பற்றிவிடும். அதாவது இந்த தொடரை வென்றுவிடும். ஒருவேளை அடுத்து இருக்கும் 2 போட்டிகளில் ஒரு போட்டியில் இந்திய அணியும் மற்றொரு போட்டியில் ஆஸ்திரேலிய அணியும் வெற்றி பெறுகிறது என்று எடுத்துக்கொண்டால் அப்போது இந்த தொடர் 2-2 என்ற கணக்கில் சமநிலையில் முடிந்துவிடும். ஆனால் அப்படி நடப்பது என்பது இந்திய அணிக்கு மிகப்பெரிய அவமானமாகத்தான் கருதப்படும். அதற்கு காரணம், ஏற்கனவே இந்த ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஒருநாள் தொடரை இந்திய அணி இழந்துவிட்டது. ஆகவே அதற்கு பழிதீர்க்கும் விதமாக குறைந்தபட்சம் இந்த T20 தொடரையாவது இந்திய அணி வெற்றி பெற வேண்டும். ஆகவே இந்த T20 தொடரில் அடுத்து நடக்க இருக்கும் 2 போட்டிகளிலும் இந்திய அணி வெற்றி பெற்று இந்த தொடரை கைப்பற்றினால்தான் இந்திய அணிக்கு பெருமை சேர்க்கும் வகையில் அது அமையும். அதே சமயம் இப்போது இருக்கும் இளம் இந்திய படை என்பது அவ்வளவு எளிதாக தோல்வியை ஒப்புக்கொள்ளக்கூடிய அணியும் கிடையாதுங்க. கடைசி வரை போராடக்கூடிய அணிதான் இப்போது இருக்கும் இந்திய இளம் படை. அதிலும் அபிஷேக் சர்மா, சிவம் தூபே, திலக் வர்மா, அக்சர் பட்டேல், வாஷிங்டன் சுந்தர், சுப்மன் கில், சூரியகுமார் யாதவ் என இத்தகைய இளம் வீரர்கள் இருக்கும்போது கடந்த சில போட்டிகளாகவே இந்திய அணி பெரும்பாலான தோல்விகளை தழுவவில்லை. அது மட்டுமில்லாமல் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக எஞ்சியிருக்கும் இன்னும் 2 போட்டிகளில் இந்திய அணி வெற்றி பெறுவதற்கு கூடுதல் வாய்ப்பு ஒன்றும் இப்போது உருவாகியிருக்கிறது. ஏனென்றால் இதுவரை 3 போட்டிகள், அதாவது 3 T20 போட்டிகள் இந்த இரு அணிகளுக்கு இடையே முடிந்திருக்கிறது. இந்த 3 போட்டிகளிலுமே ஆஸ்திரேலிய அணி சார்பில் இருந்த முக்கியமான வீரர்கள் பலரும் அடுத்து நடக்கப் போகும் 2 T20 போட்டிகளிலும் பங்கு பெறப்போவதில்லை. ஏனென்றால் ஆஸ்திரேலியா அணிக்கு அடுத்ததாக ஆசஸ் கிரிக்கெட் தொடர் நடக்க இருக்கிறது. இந்த ஆசஸ் கிரிக்கெட் தொடர் என்பது ஆஸ்திரேலியா இங்கிலாந்து அணிகளுக்கு இடையே நடக்கும் மிகப்பெரிய போர் யுத்தமாகத்தான் இருக்கும்.
ஆசஸ் தொடரில் வெற்றியடைவது என்பது இங்கிலாந்து ஆஸ்திரேலியா கிரிக்கெட் அணிகளின் வெற்றி தோல்விகளாக பார்க்காமல் இங்கிலாந்து ஆஸ்திரேலியா நாடுகளுக்கிடையேயான வெற்றி தோல்விகளாக பார்க்கப்படும். அதாங்க நம்ம இந்தியா பாகிஸ்தான் அணிகள் மோதும்போது எப்படி பார்க்கப்படுமோ அதே போல இங்கிலாந்து ஆஸ்திரேலியா அணிகள் இந்த ஆசஸ் தொடரில் பங்கு பெறும்போது அந்த தொடர் என்பது இரு நாடுகளின் மான பிரச்சனையாகவே மாறிவிடும். ஆகவே அப்படிப்பட்ட தொடருக்கு தயாராகும் வகையில் இப்போது ஆஸ்திரேலியா வீரர்கள் பயிற்சிக்காக செல்ல இருக்கின்றனர். அதன் காரணமாக இந்தியாவுக்கு எதிராக அடுத்து நடக்க இருக்கும் 2 T20 போட்டிகளிலும் முக்கியமான வீரர்கள் ஆஸ்திரேலியா அணி சார்பில் பங்கு பெற மாட்டார்கள் என்ற தகவல் அதிகாரப்பூர்வ தகவல்களாக வெளியாகிவிட்டது. இதில் ஏற்கனவே ஃபாஸ்ட் பவுலர் ஹேசில்வுட் என்பவர் ஆசஸ் தொடருக்கான பயிற்சி போட்டியில் கலந்து கொள்ள சென்றுவிட்டார். இவர்தான் இந்த இந்தியா ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான தொடர்களில் அதிக விக்கெட்டுகளை வீழ்த்தி மிரட்டலான பந்துவீச்சையும் வெளிப்படுத்தி வந்தார். ஆகவே இவர் இப்போது ஆசஸ் தொடருக்கு பயிற்சி பெறும் வகையில் சென்றுவிட்டதால் இந்திய அணிக்கு மிகப்பெரிய பாசிட்டிவாக அமையப்போகிறது. மேலும் இவரை தொடர்ந்து ஆஸ்திரேலிய அணியின் மிக முக்கிய நட்சத்திர பேட்ஸ்மேனாக இருக்கும் டிராவிஸ் ஹெட்டும் கூட இப்போது அதிகாரப்பூர்வமாக இந்தியாவுக்கு எதிரான தொடரிலிருந்து விலகிவிட்டார். ஏனென்றால் இவரும் ஆசஸ் தொடருக்கான பயிற்சிகளில் ஈடுபட சென்றுவிட்டார். ஆகவே டிராவிஸ் ஹெட்டும் இப்போது விலகிவிட்டதால் கண்டிப்பாக இது இந்திய அணிக்கு மிகப்பெரிய பாசிட்டிவாகத்தான் பார்க்கப்படுகிறது. அதற்கு காரணம் இந்த இந்தியா ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான தொடரில் பெரும்பாலும் சிறப்பாக விளையாடியது ஹேசில்வுட் மற்றும் டிராவிஸ் ஹெட், டிம் டேவிட் உள்ளிட்ட இந்த ஒரு சிலர்தான். ஆகவே இதில் முக்கியமான 2 நபர்கள் ஆசஸ் தொடருக்காக சென்றுவிட்டார்கள். அப்படி இருக்கும்போது இப்போதே ஆஸ்திரேலியா அணி என்பது மிகவும் பலம் குறைந்த அணியாகவும் மாறிவிட்டது. ஆகவே இதை பயன்படுத்தி அடுத்து நடக்க இருக்கும் 2 T20 போட்டிகளிலும் இந்திய அணி கட்டாயம் வெற்றி பெற்றே ஆக வேண்டும். மேலும் ஹேசில்வுட், டிராவிஸ் ஹெட் உள்ளிட்ட முக்கியமான வீரர்கள் இருக்கும் போதே மூன்றாவது T20 போட்டியில் இந்திய அணி அபாரமான முறையில் ஆஸ்திரேலிய அணியை வீழ்த்தி வெற்றி பெற்றிருந்தது. அப்படி இருக்கும்போது முக்கியமான வீரர்கள் ஆஸ்திரேலிய அணியில் இல்லாத பட்சத்தில் இந்திய அணியோடு மோதும்போது ஆஸ்திரேலிய அணிக்கு எதிராக இந்திய அணி பிரம்மாண்ட வெற்றியை கூட எளிதாக பெற்றுவிடும். அதை உறுதி செய்யும் விதமாக தற்போது இந்த இரு அணிகளுக்கு எதிராக நடைபெற்ற நான்காவது T20 போட்டியில் நம்முடைய இந்திய அணி மிகப்பெரிய சம்பவம் ஒன்றை செய்திருக்கிறது. ஆமாங்க, இந்த நான்காவது T20 போட்டி தொடங்கி முதலில் பேட்டிங் செய்த ஆஸ்திரேலிய அணியை வெறும் 37 ரன்களில் ஆல் அவுட் செய்திருந்தது இந்திய அணி. வெறும் 37 ரன்களிலேயே ஆல் அவுட் செய்திருந்தது. இதற்கு மிக முக்கிய காரணம் இந்திய அணியின் சிறப்பான பந்து வீச்சு தாங்க.
அர்ஷ்தீப் சிங், வாஷிங்டன் சுந்தர், வருண் சக்கரவர்த்தி என இந்த மூவரும் சிறப்பாக பந்து வீசி தலா 3-3 விக்கெட்டுகளை வீழ்த்த, இதனால் ஆஸ்திரேலிய அணி வெறும் 37 ரன்களிலேயே ஆல் அவுட் ஆனது. அதுவும் வெறும் 7 ஓவர்களுக்கு உள்ளாகவே ஆஸ்திரேலிய அணி மொத்த விக்கெட்டுகளையும் இழந்து ஆல் அவுட் ஆகிவிட்டது. இதன் காரணமாக இந்த எளிய இலக்கான வெறும் 37 ரன்களை சேசிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணியை பொறுத்தவரையில் ஓப்பனிங் இறங்கிய அபிஷேக் சர்மாவும் சுப்மன் கில்லும் சேர்ந்து விக்கெட்டுகளை எதையும் இழக்காமல் அதிரடியாக விளையாடி 2 ஓவர்களுக்கு உள்ளாகவே குறிப்பாக வெறும் 11 பந்திலேயே இந்திய அணி இந்த போட்டியில் வெற்றி பெற்றது. இதில் அபிஷேக் சர்மா 2 சிக்சர்களும் ஒரு பவுண்டரியும் எடுக்க, அந்த பக்கமோ சுப்மன் கில் தொடர்ச்சியாக 4 பவுண்டரிகளை விளாச, ஆக இதன் மூலம் வெறும் 11 பந்திலேயே இந்திய அணி இந்த போட்டியில் எளிதான முறையில் வெற்றி பெற்றது. மேலும் இந்த போட்டியில் நாம் ஏற்கனவே சொன்னது போல முக்கியமான வீரர்கள் யாரும் ஆஸ்திரேலிய அணி சார்பில் களமிறங்கவில்லை. ஆகவே அதை ப்ளஸ் பாயிண்டாக பயன்படுத்தி கொண்ட இந்திய அணி ஏதோ கத்துக்குட்டி அணிகளை அடிப்பது போல ஆஸ்திரேலிய அணியை இந்த போட்டியில் அடித்து ஓடவிட்டிருந்தது. மேலும் இந்தியா ஆஸ்திரேலியா அணிகளுக்கு எதிராக நடைபெற இருக்கும் 4வது T20 போட்டியை முன்னிட்டு நடைபெற்ற வார்ம் அப் மேட்சில்தான் இப்படி ஒரு இன்னிங்ஸை இந்திய அணி வெளிப்படுத்தி இருந்தது. ஆனாலும் கூட இந்த ஒரு வார்ம் அப் மேட்சிலிருந்தே தெரிகிறது, டிராவிஸ் ஹெட் போன்ற வீரர்கள் இல்லாத ஆஸ்திரேலிய அணி என்பது இந்திய அணிக்கு மிக எளிய இலக்காக மாறிவிட்டது என்று. அது மட்டுமில்லாமல் கடந்த சில மாதங்களாகவே இந்திய அணி சிறப்பாக விளையாடி வருகிறது. இங்கிலாந்துக்கு எதிராக தொடராக இருக்கட்டும், ஆசிய கோப்பை தொடராக இருக்கட்டும், அதற்கு பிறகு நடைபெற்ற வெஸ்ட் இண்டீஸுக்கு எதிரான தொடராக இருக்கட்டும், இப்படியாக தொடர்ச்சியாக பல தொடர்களில் இந்திய அணி முழுக்க முழுக்க ஆதிக்கத்தை செலுத்தி வந்தது. இந்த நிலையில் ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான இந்த ஒரு தொடரில் 3 போட்டிகள் கொண்ட ஒருநாள் தொடரை இந்திய அணி இழந்தது என்பது மிகப்பெரிய பின்னடைவாக பார்க்கப்பட்டது. இப்போது இந்த ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான T20 தொடரை மட்டும் கைப்பற்றிவிட்டால் ஒருநாள் தொடரில் இழந்த நம்பிக்கையை இந்திய அணி மீண்டும் பெற்றுவிடும். ஆகவே ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான இந்த எஞ்சியிருக்கும் 2 T20 போட்டிகளில் இந்திய அணி வென்றால் மட்டுமே இந்திய ரசிகர்களுக்கு அது மிகப்பெரிய நம்பிக்கையை ஏற்படுத்தும். அதுவும் கடந்த சில மாதங்களாகவே ஒட்டுமொத்த சர்வதேச அணிகளில் அதிக வெற்றிகளை குவித்து நம்பர் 1 அணியாக இந்திய அணிதான் இருந்து வருகிறது. ஆகவே அதை அப்படியே தொடர வேண்டுமென்றால் இந்த ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான T20 தொடரையும் இந்திய அணி கைப்பற்றியே ஆக வேண்டும்.